Welcome to Sakthi talks.
நான் தங்களை போக வேண்டாம்னு தடுத்ததையும் தாண்டி தாங்கள் சென்றீர்கள். ஆனா இந்த நிலைமைக்கு ஆளாவீங்கன்னு நான் நினைக்கலையே அப்படின்னு கதறி அழறாங்க. தாங்கள் தினந்தோறும் மூன்று வேளை சிவபூஜை செய்வீர்களே, இன்று சிவபூஜை வழிபாட்டுக்கு மலர்களும் பாலும் தேனும் இளநீரும் பஞ்சாமிர்தமும் ஆயத்தமாக இருக்கிறது. இனி யார் சிவபூஜை செய்வாங்கன்னு புலம்பி அழறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அனுமன் தாரைக்கு ஆறுதல் சொல்லி அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு போறாரு. அங்கதன் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்து முடிக்கிறாரு. பிறகு சில நாட்கள் கழித்து ஒரு நல்ல நாளில் ராமன் லக்ஷ்மணனிடம் சுக்ரீவனுக்கு முடிசூட்டும்படி கட்டளையிடுறாரு. பிறகு லக்ஷ்மணன் அனுமனிடம் பட்டாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்றாரு. அனுமனும் புண்ணிய தீர்த்தங்கள், மாங்கல்ய பொருட்கள் என பட்டாபிஷேகத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. முனிவர்கள் ஆசையுடன் தேவர்கள் மலர் தூவ ராமனின் முன்னிலையில் லக்ஷ்மணன் சுக்ரீவனுக்கு முடிசூட்டினாரு. அங்கதனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டினார்கள். கிஷ்கிந்தையின் அரசனாக முடிசூட்டி கொண்ட சுக்ரீவன் ராமன் திருவடியில் விழுந்து வணங்கினாரு. ராமர் சுக்ரீவனை கட்டி தழுவி கொள்றாரு. சுக்ரீவா, உன் அரசு ஓங்குக. நீ உன் ஆட்சியில் தர்ம நெறிப்படி நடக்கணும். உன் அரசாட்சிக்கு பெருமை சேர்க்கணும். நீ வாலியின் மகன் அங்கதனுடன் சேர்ந்து நலமாக ஆட்சி புரிய வேண்டும்னு சொல்லி வாழ்த்துறாரு. பிறகு ராமர், சுக்ரீவா, நீ மன்னன் என்னும் உன் மரியாதையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பகைமை, விரோதம், இகழ்ச்சி, வேற்றுமை இவற்றை மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. நேர்மையாகவும் அறநெறியுடனும் ஆட்சி புரியணும். சிறியவர் பெரியவர் என்று எவரையும் இகழ்ந்து பேசுறது கூடாது. அழிவுக்கு காரணம் பாவங்கள் தான். அதனால பாவச் செயலை ஒருபோதும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அறிவுரை சொல்றாரு. ஒரு பெண்ணாசையால் தான் வாலி மாண்டான். ஒரு பெண்ணால் தான் நான் இன்று பெரிதும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆதலால் பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும்னு அறிவுரை சொல்றாரு. மழைக்காலம் வரப்போறதுனால மழைக்காலம் முடிந்து உன் சேனையை திரட்டி கொண்டு வா, நாம் சீதையை தேடி செல்வோம் அப்படின்னு சொன்னாரு. பிறகு அங்கதன் ராமனின் திருவடியில விழுந்து வணங்குறாரு. ராமர் அங்கதனிடம், அங்கதா, நீ பண்புள்ளவனாக ஒழுக்கமுள்ளவனாக நடந்து கொள்ள வேண்டும். இளவரசனுக்கு உரிய பெருமையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சுக்ரீவனை உன் சிறிய தந்தை என நினைக்காமல் உன்னோட தந்தை மாதிரி பாவித்து மரியாதையோட மதித்து நடக்கணும்னு அறிவுரை சொல்றாரு. பிறகு சுக்ரீவன் ராமனிடம் தன்னுடன் வந்து அரண்மனையில தங்கும்படி கேட்கிறாரு. ஆனால் ராமர், நான் தவக்கோலம் பூண்டுள்ளதால் அரண்மனையில் வாழ்வது முறையாகாது, ஆதலால் என்னால் உன்னுடன் வர இயலாதுன்னு சொல்றாரு. ராமர் தவக்கோலம் பூண்டுள்ளதால் அவரை மறுத்து சுக்ரீவன் எதுவும் சொல்ல முடியல.
சுக்ரீவன் ராமரின் பிரிவை எண்ணி மிகவும் வருந்துறாரு. பிறகு ராமரையும் லக்ஷ்மணரையும் பிரிய மனமின்றி கண்கள்ல கண்ணீர் தழும்ப விடை கொடுத்து கிஷ்கிந்தை நோக்கி புறப்படுறாரு. சுக்ரீவனும் அங்கதனும் அரண்மனைக்கு சென்று தாரையின் திருவடியில விழுந்து வணங்குனாங்க. ராமர் அனுமர்கிட்ட, வீரனே, நீ சுக்ரீவனுக்கு துணையாக அவர்களுடன் சேர்ந்து இருன்னு சொன்னாரு. அனுமன், பெருமானே, தங்கள் அடியேன் தங்களுடன் இருந்து சேவை புரிய விரும்புகிறேன்னு சொல்றாரு. ராமன், அனுமனே, வாலி நாட்டை வலிமையுடனும் திறமையுடனும் ஆண்டு வந்தான். வாலியின் மறைவுக்கு பின் சுக்ரீவன் அரசனாக முடிசூட்டி உள்ளான். சுக்ரீவனின் ஆட்சியில் யாரேனும் நாட்டை கைப்பற்றக்கூடும். அதனால நீ சுக்ரீவனுக்கு துணையாக அவனுடன் இருன்னு சொல்றாரு. மழைக்காலம் முடிந்து எனக்கு சுக்ரீவனுடன் உதவி புரிய வருவாயாக அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ராமரின் ஆணையை மீற முடியாத அனுமன் ராமரை வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றாரு. சுக்ரீவன் தனது அமைச்சர்கள், அண்ணன் வாலியின் மனைவியான தாரை அவர்களுடைய அறிவுரையின்படி நாட்டை நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தார். இளவரசனா முடிசூட்டி கொண்ட அங்கதன் தன் நகரத்தை கண்ணும் கருத்துமாக ஆண்டு வந்தார். அனுமனை நாட்டுக்கு அனுப்பிவிட்டு ராமரும் லக்ஷ்மணரும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றாங்க. அவர்கள் பிரஸ்வரண மலை அப்படின்ற மலைப்பகுதியை அடைஞ்சாங்க. அங்கு அவர்கள் ஒரு குகையில் வாழ்ந்தனர். மழைக்காலமும் வந்தது. சுக்ரீவன் தன் மனைவி ருமாதேவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். அனுமன் மக்களுக்கு நீதி நெறிகளை பரப்பி கொண்டிருந்தார். அங்கதனும் நீதி தவறாமல் நகரத்தை ஆட்சி செய்து வந்தாரு.
இவ்வாறாக சுக்ரீவனும் அங்கதனும் கிஷ்கிந்தை நாட்டை நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.